Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்குல சில்லி சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை தோல் சீவிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தோல் சீவிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை ஃபஸ்ட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. நைஸாக கட் பண்ணிக்கிட்டால் தான் பொரிக்கும் பொழுது நமக்கு நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஒரு பீசஸாக எடுத்து நம்ம இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம், குச்சி குச்சியாக. இந்த மாதிரி கட் பண்ணால் சரியாக இருக்கும். இதே போல் எல்லா உருளைக்கிழங்கையும் நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள், எல்லா உருளைக்கிழங்கையும் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்து வாஷ் பண்ணும் பொழுது உருளைக்கிழங்குல இருக்க ஸ்டார்ச் எல்லாம் போயிடும். பொரிக்கும் பொழுது நமக்கு நல்ல மொறு மொறுன்னு சிப்ஸ் கிடைக்கும். 2-3 தடவை இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். அப்போது கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி டிஷ்யூ வச்சு நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்குல கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு 2 தடவை நான் டிஷ்யூ வச்சு இதை உலர்த்தி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இதில் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு teaspoon Kashmiri red chilli powder சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், கலருக்காக சேர்க்கிறது மட்டும்தான். தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்து 2 டீஸ்பூன் அரிசி மாவு, 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். நான் இன்றைக்கி 4 உருளைக்கிழங்கு எடுத்ததுக்கு இந்த ரேஷியோவில் சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட தண்ணி எடுத்து தெளிக்கக்கூடாது. உருளைக்கிழங்குல இருக்க ஈரப்பதமே போதும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
பாருங்கள், நான் கொஞ்சம் கூட தண்ணி தெளிக்கலை, இதுலேயே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் கடலெண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை இந்த மாதிரி உதுத்தி விட்டுக்கலாம். உதுத்தி விட்டு இந்த மாதிரி லைட்டாக கலந்து விடும் பொழுது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இதே போல் மீதம் இருக்க உருளைக்கிழங்கையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கையும் பொரிச்சிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள், எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. அதே சமயத்தில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது.
இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.